மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்திய நாட்டினுடைய பொருளாதார அமைச்சராகவும் இந்திய நாட்டினுடைய பிரதமராகவும் இருந்த பொழுது, குறிப்பாக பொருளாதார அமைச்சராக இருந்தபோது பதிமூன்று புள்ளி எட்டு கோடி மக்களை வறுமை கோட்டினுடைய கீழிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறார். அது இன்றைய வரையிலும் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கூறக்கூடியவர் வேறு யாரும் அல்ல, மான்டேக் அலுவாலியா அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார நிபுணர். மன்மோகன் சிங் இருந்த காலத்தில் இந்தியா எப்படி இருந்தது என்பதை மிக தெள்ள தெளிவாக கூறுகிறார். மன்மோகன் சிங் இரண்டு விதமாக இரண்டு பதவிகளை மேற்கொண்டிருந்தார். ஒன்று பொருளாதார அமைச்சராக இருந்தார், மற்றொன்று இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார். நிதியமைச்சராக இருக்கும்போது மன்மோகன் சிங் ஆற்றிய மிகப்பெரிய சேவைகள் வரலாற்றில் என்றென்றும் பொறிக்கக்கூடிய விஷயங்களாக மாற்றப்படுகிறது. ஏனென்றால் இன்று வரையிலும் அதே போன்று எந்த ஒரு சம்பவங்களும் அதே போன்ற ஒரு வளர்ச்சியை யாராலும் கொண்டு வர முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்கிறது. மன்மோகன் சிங் பதிமூன்று புள்ளி எட்டு கோடி பில்லியன் மக்களை வறுமை கோட்டிலிருந்து கீழிருந்து மேலே நோக்கி கொண்டு வந்திருக்கிறார். அப்போதிருந்த பொருளாதார நிலைமைப்படி மிக கீழிருந்த இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் மீட்டு மேலும் வளர்ச்சி பெற்ற நாடுகளிடம் போட்டியிடுவதற்காக அந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றார் என்பதுதான் உண்மையான விஷயம். அதோடு மட்டுமில்லாது இந்தியாவினுடைய வளர்ச்சியை பற்றி குறிப்பாக மன்மோகன் சிங் இருந்த நேரத்தில் அலுவாலியா கூறும் பொழுது, குறிப்பாக வரலாற்று சாதனையாக ஒன்று பார்க்கப்பட வேண்டும். அது வேறு ஒன்றுமல்ல, இந்தியாவை அணுசக்தி கட்டுப்பாடுகளிலிருந்து இந்தியாவை ஒட்டுமொத்தமாக விடுவித்திருந்தார்கள். இந்தியா மற்றும் யுஎஸ் மிகப்பெரிய ஒப்பந்தம் அதனுடைய அணுசக்தி கட்டுப்பாட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவை விடுவித்ததே மிகப்பெரிய வரலாற்றாக பார்க்கப்பட வேண்டும் என்றும், மன்மோகன் சிங் இருந்த காலத்தில் இந்தியா செழிப்பாகவும் குறிப்பாக பொருளாதார ரீதியாக மிக முன்னேற்றத்துடன் சென்றதாகவும் அதிக அளவில் இந்தியா வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போதைய மிகப்பெரிய அளவிலான பொருளாதார குறைபாடு, நிதி பற்றாக்குறை காரணமாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் இந்தியா சிக்கலில் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிதி பற்றாக்குறை ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் ஒரு மிகப்பெரிய மோசமான விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிதி பற்றாக்குறை மூலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இந்தியா பல விஷயங்களை மேற்கொண்டு சீரமைக்காவிட்டால் அது மிக மோசமான இடத்தில் இந்தியாவை கொண்டு செல்ல நேரிடும். வளர்ந்த நாடுகளில் நிதி பற்றாக்குறை உள்ள நாடுகள் இந்தியாதான் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். மற்ற வளர்ந்த நாடுகளில் இதே போன்ற நிதி பற்றாக்குறைகளோ பொருளாதார வீழ்ச்சிகளோ எதுவும் இல்லை என்றும், இந்தியாவினுடைய டாலர் மதிப்பு மிக இந்தியாவினுடைய ரூபாய் டாலர் மதிப்பினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சியை பற்றியும் அவர் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் பிரதமர் மன்மோகன் சிங்காக இருந்த பொழுது அல்லது அவர் நிதியமைச்சராக இந்தியாவில் சேவையாற்றிய பொழுது இரண்டும் இரண்டு விதமாக பார்க்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அவர் நிதியமைச்சராக இருந்தபோது வரலாற்று மிக்க பல விஷயங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார். முப்பது ஆண்டுகளாக பயிற்றுவித்து வந்த பல கொள்கைகளை அவர் முறியடித்து புதிய திட்டங்களை கொண்டு வந்து அது மக்களுக்கு உதவிகரமாக இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் பிரதமராக பணியாற்றிய பொழுது அவர் செய்த செயல்கள் அனைத்தும் வேறு மாதிரியாக, அது குறிப்பாக மக்களுக்கான சேவைகள் ஒட்டுமொத்த நாட்டுக்கான சேவைகளாக பார்க்கப்பட்டது. அன்றிலும் இருந்து இன்று வரையிலும் அவர்தான் சிறந்த இந்தியாவினுடைய ஒரு பிரதமராகவோ அல்லது பொருளாதார அமைச்சராகவோ இருந்து வருகிறார் என்று மாண்டேக் அலுவாலியா கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.